Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரியின் ஆவாஸ் யோஜனா திட்டம் டூ பாயிண்ட் ஓ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவதற்காக ரூபாய் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் மானியம் தராங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நிதியாண்டில் கிட்டத்தட்ட ஒரு கோடி வீடுகள் கட்டித்தரப்படும் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் தகுதியுடையவர்கள் அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரியின் ஆவாஸ் யோஜனா திட்டம் அர்பன் மற்றும் ரூரல் ஏரியாக்களில் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு இல்லாதவங்களாம் இந்த திட்டத்தின் கீழ் வந்து விண்ணப்பம் செஞ்சு நீங்கள் வந்து வீடு வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு தான் சொல்லிடுறாங்க. அதாவது வீடு கட்ட வந்து வட்டிய மானியமாக உங்களுக்கு நாலு சதவீதம் வந்து வழங்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நூறுரூபா வந்து வச்சுருக்கீங்கன்னா அதில் வந்து நாலு சதவீதம் வந்து உங்களுக்கு வந்து மானியமாக வந்து தந்துருவாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு கான்செப்ட். இப்போ ஒரு நாலு லட்சம் அல்லது வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் நீங்கள் வந்து வட்டி நீங்கள் ஒரு கடன் வாங்குறீங்க அப்படின்னா அதுலேருந்து விதி விலக்காக வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அதுலேருந்து நாலு சதவீத இன்ட்ரெஸ்ட் வந்து மத்திய அரசு வந்து கட்டிக்கும். மீதி இருக்கக்கூடிய ஆறு சதவீத இன்ட்ரெஸ்ட் மட்டும் நீங்கள் கட்டினா போதும். இதுதான் வந்து இந்த திட்டத்தின் வந்து நோக்கமாகும். ஸோ இது யாரெல்லாம் விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வர்க்கத்தினர், ஏழை எளியவர்கள் மற்றும் வருமானத்துக்கு வருமான கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள். ஸோ இவர்கள்லாம் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்டு வருமானம் மூணு லட்சமாக இருக்கலாம், அல்லது ஆறு லட்சமாக இருக்கலாம், அல்லது ஒன்பது லட்சமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய வருமானத்தை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு வந்து கடன் உதவி வந்து வழங்கப்படும். ஸோ அந்த கடன் உதவியை பேஸ் பண்ணி தான் அவங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது, மேலும் எவ்வளோ வந்து சப்சிடி வந்து வழங்குறது அப்படின்றத வந்து மத்திய அரசு வந்து தீர்மானிக்கும். அதிகபட்சமாக உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் வந்து சப்சிடி வந்து தற்போது வரை வந்து வழங்கிட்டு வராங்க இந்த ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ். சரி, ஓகே, இது எப்படி விண்ணப்பம் செய்யணும், என்ன தகுதி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து உங்களுக்கு வந்து சொந்தமாக வந்து நிலம் இருக்கணும். அதாவது வீடு கட்டுறதுக்கு தேவையான சொந்தமாக நிலம் இருக்கணும். அதுக்கான பட்டா சிட்டா எல்லாமே நீங்கள் வந்து வச்சுருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வங்கி கணக்கு, ஆதார் அட்டை, மொபைல் நம்பர் இது எல்லாமே இருந்தால் போதும். நீங்கள் ஆல்ரெடி எந்த ஒரு வீடும் வந்து மத்திய அரசிடமிருந்தோ அல்லது மாநில அரசிடமிருந்தோ வந்து, அதாவது கலைஞர் கலைஞர் மூலியமாக வழங்கக்கூடிய அந்த பசுமை வீடு திட்டத்தை வந்து நீங்கள் விண்ணப்பம் செஞ்சிருக்கக்கூடாது, அது வந்து பயனடைஞ்சிருக்கும் கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் நீங்கள் ஆல்ரெடி வந்து இந்த PMAY ஸ்கீமை வந்து அப்ளை பண்ணி ரிஜெக்ட் ஆயிருந்தாலும் உங்களுடைய விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும்னா பஞ்சாயத்து ஆஃபீஸில் விண்ணப்பம் செய்யலாம், அப்படி இல்லைன்னா இ சேவை மையத்தில் கூட நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.